நவராத்திரி ஸ்பெஷல் காஞ்சி மகா பெரியவர் ஒரு நவராத்திரி சமயத்தில் பக்தர்கள் முன்னிலையில் ஆற்றிய அருளுரை. உலகில் தீமை அழிந்து நன்மை பெருகிட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. ஆண்களுக்கு சிவராத்திரி போன்று பெண்களுக்கு நவராத்திரி முக்கியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகவும் தீர்க்க சுமங்கலியாய் வாழவும் சுமங்கலிகள் இந்த 9 நாட்களிலும் அம்பிகையை பூஜிக்க வேண்டும். முதல் 3 நாட்கள் துர்க்கையை வழிபட மனதில் தைரியம் வளரும். அடுத்த 3 நாட்கள் அம்பிகையை லட்சுமியாக வழிபட செல்வச் செழிப்பு உண்டாகும். அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியாக தேவியை பூஜிக்க கல்வி வளர்ச்சி மேம்படும், ஞானம் கைகூடும். தினமும் காலையில் சர்க்கரை பொங்கல், உளுந்த வடையும், மாலையில் சுண்டல் பால் பாயசமும் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். 10வது நாள் விஜயதசமியாக கொண்டாட வேண்டும். இந்நாட்களில் சௌந்தர்ய லஹரி, லக்ஷ்மி துர்கா அஷ்டோத்திரம், மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம், தேவி பாகவதம் போன்றவற்றை பாடலாம். நவராத்திரியின் போது சுமங்கலிகள் நூல் புடவை அணிவது சிறப்பு. கொலு விதிமுறை. நவராத்திரி பூஜை செய்பவர்கள் மன தூய்மை, ஒழுக்கத்துடன் இருப்பது அவசியம். அம்பிகை கொலு வீற்றிருக்கும் இடம் எப்போதும் தூய்மையோடும் கோலமிட்டு அழகுடனும் இருப்பது மிக அவசியம். பூக்களால் அம்பிகையை தினமும் அலங்காரம் செய்ய வேண்டும். கொலு வைத்தவர்கள் துக்க நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது. தேவி உபாசகர்களை வீட்டிற்கு அழைத்து மரியாதை செய்ய வேண்டும். நவராத்திரியின் போது வீட்டில் சண்டை சச்சரவு செய்வதோ, வீண் பொழுதுபோக்கு கேளிக்கைகளில் ஈடுபடுவதோ கூடாது. காஞ்சி மகா பெரியவரின் இந்த அறிவுரைகளை பின்பற்றி நவராத்திரியை கொண்டாடுவோம். வாழ்வில் எல்லா நன்மையும் பெற்று மகிழ்வோம். நன்றி.